நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு தகவல்கள்.
அன்புள்ள மனோகரன் சார் அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். உங்க வீட்டில் குழந்தைக்கு பிறந்த நாள் கொண்டாட போறீங்க. கேக் வாங்கிட்டு வந்து வெட்டுவீங்க. நிறைய இனிப்பு மிட்டாய்கள் வாங்குவீங்க. இனிமேற்கொண்டு இவற்றை படிப்படியாக குறைக்கணும் அல்லது முழுசாவே தவிர்க்கலாம். இனிப்பும் இளமை பருவமும் என்றென்றும் நண்பர்களாச்சேன்னு மனசுல கேள்வி எழும். இனிப்பு தமிழர் வாழ்வோடு ஒன்றிப்போன ஒன்று. தேனும் தினைமாவும்னு வாழ்ந்தவங்க நாம. ஆனால் இவற்றை தவிர்க்கணும்னு கடுதாசியில் எழுதுறதுக்கு காரணம், இப்போ கடைகளில் விற்கப்படும் மில்க் சாக்லேட்டுகள், புது புது மிட்டாய்கள், இனிப்பு சுவையுள்ள நோயூட்டும் பொருட்களே. மனதை மகிழ்விக்கும் இந்த இனிப்புகள் உடலை வருத்தப்பட வைக்கக்கூடியவையே. இந்த மிட்டாய்களில் வெள்ளை சர்க்கரை, டிரான்ஸ்ஃபேட்ஸ் இருக்கிறதுனால உடல் எடையை அதிகரிக்கிறதோட நோய் எதிர்ப்பாற்றலையும் குறைக்குது. மேலை நாடுகளில் பால் அதிகம் சுரக்க மாடுகளுக்கு போவைன் குரோத் ஹார்மோன் செயற்கையாக தரப்படுதான். இப்படி கிடைக்கிற பாலை பயன்படுத்தி தயாரிக்கப்படும் சாக்லேட்டுகளை சாப்பிட்டா உடலுக்கு தீங்கு தான். மனோகரன் சார், உங்கள் குழந்தை பிறந்த நாளுக்கு சாக்லேட்டுக்கு பதிலாக நமது பாரம்பரியமான கடலை முட்டாயை எல்லாருக்கும் வாங்கி கொடுங்க. தித்திக்கும் வெல்லப்பாகு, திகட்டாத வேர்க்கடலை சேர்த்து தயாரிக்கப்படும் கடலை மிட்டாய் அவ்வளவு நல்லது உடலுக்கும் உள்ளத்துக்கும். ஐரோப்பியர்களால் 16ஆம் நூற்றாண்டுல தமிழகத்தில் நிலக்கடலை அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. உலக சந்தையில் நிலக்கடலை விளைச்சல்ல இந்தியாவுக்கு 2வது இடமா. இந்தியாவில் தமிழகத்துக்கு ஆந்திரா, குஜராத்துக்கு அடுத்த இடம். கடலை முட்டாய் சுவை தரும் சிற்றுண்டி மட்டுமல்ல, நினைவாற்றலை தூண்டக்கூடியது. புரதச்சத்து சுமார் 25% உள்ள ஊட்ட உணவு. நிலக்கடலையில் புரதச்சத்தோட ஜிங்க், துத்தநாக சத்தும் சேர்ந்து இருக்கிறதுனால நோய் எதிர்ப்பாற்றல் கிடைக்கும். கடலை முட்டாயில எண்ணெய் இருக்குதே, கொலஸ்ட்ரால் கூடிடாதா அப்படின்னு மனசுல அடுத்த கேள்வி எழும். கடலை எண்ணெயில கொலஸ்ட்ரால் கிடையாது. கடலை முட்டாயில சேர்க்கப்படும் வெல்லம் வெள்ளை சர்க்கரையை விட இனிப்பு மிக்கது. வெல்லம் இனிப்போட இரும்பு சத்தும் கொடுக்கக்கூடியது. கடலை முட்டாயில சேர்க்கப்படும் சுக்குத்தூள் கடலையின் பித்தத்தையும் இனிப்புனால வரும் கபத்தையும் கட்டுப்படுத்தக்கூடியது. அதனால நமது பாரம்பரிய உணவுப் பொருளான கடலை முட்டாயை மறக்கக்கூடாது. அதன் மூலம் நாம் நிலக்கடலையை உற்பத்தி செய்கிற விவசாயிகளையும் அதை வாங்கி கடலை முட்டாயை தயார் செய்து விற்பனை செய்யக்கூடிய வியாபாரிகளையும் வாழ வைக்கிறோங்கிறத மறந்துடக்கூடாது. மனோகரன் சார், வரக்கூடிய பருவத்தில் நிலக்கடலை சாகுபடி செய்கிற விவசாயிகள் கவனத்தில் வச்சுக்கணும். 3.5 மாசத்துல நல்லதொரு வருமானம் கிடைக்கும். மானாவாரி இரவையில் பயிர் செய்யக்கூடியது நிலக்கடலை. நிறைய புது புது ரகங்கள், திண்டிவனம், விருதாச்சலம், கோயமுத்தூர் ரகங்கள் இருக்குது. JL ரகம் இருக்குது, குஜராத் ரகம் இருக்குது. கிராமங்களில் நாம் சொல்லக்கூடியது குத்துக்கடலை, கொடிக்கடலை.
இப்போ பெய்யக்கூடிய மழையை பயன்படுத்தி மானாவாரி நிலக்கடலை விதைப்பு மேற்கொள்ளலாம். மழை பெய்யுது, விதைகளை சேகரம் பண்ணி விதைக்க ஏற்பாடு செய்யணும். கிடைக்கக்கூடிய மழை தண்ணியையும் சேமிக்கணும், விட்டுறக்கூடாது. இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு தகவல்கள் கேட்டீர்கள்.